இந்த உடலுறவு சட்டங்கள் அப்படின்ற விஷயத்துல எடுக்கிறதுல நம்ம எப்பயுமே இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதாவது ஹதீஸ்ல நம்ம வச்சுக்கிறோம். அந்த ரெண்டு சட்டமும் வந்து இந்த ரெண்டு வரையறைக்குள்ள, ஒன்று ஃபித்ரத்துக்கு மாற்றமான இதாக இருக்கக்கூடாது. ஃபித்ரத்துக்கு மாற்றமான இதாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னா, இந்த ஃபித்ரத் என்றது வந்து நமக்கு காட்டப்படக்கூடிய இந்த சூழ்நிலைகள், காலங்கள், நம்ம வாழக்கூடிய இடம், இதெல்லாம் நமக்கு அதை தாக்கம் செலுத்தும் தானே. அப்போ அந்த சினிமாக்கள் இவைகள் மூலமெல்லாம் தாக்கம் இருக்கும். இதனூடாக இயற்கையாக மனிதன் வந்து உடல் உறவு அப்படின்னு விளங்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. எங்களுக்கே இதுதான் வாழ்க்கை, தான் சரியானது, இப்படிதான் இருக்கணும் என்ற மாதிரியான சிந்தனை போக்குகள் என்ன செஞ்சு வந்திருக்கும். சிம்பிளாக சுருக்கமாக சொல்றதா இருந்தா, இரண்டு மனமும் ஒத்துக்கொண்டு நடக்கக்கூடிய உறவுகளை மட்டும்தான் இஸ்லாம் என்ன செய்யும், அங்கீகரிக்கும், ஃபித்ரத்துக்கு ஏற்ற வழிமுறையாக என்ன செய்யும், சொல்லும். மற்றபடி ரெண்டு பேருக்கு ஒரு ஒவ்வாமைகள் இருக்குமாக இருந்தால் அதை இஸ்லாம் ஒரு பொழுதும் என்ன செய்ய போறதில்லை, அங்கீகரிக்க போறது இல்லை. இது பேசிக்கா ஃபித்ரத்தை பத்தி விளங்கலன்னா இதுதான் தலைப்பு. இதுக்குள்ள நம்ம எதையும் விளங்கிக்கலாம். ஃபித்ரத் அப்படி என்றா மனசு ஒத்துக்கொள்ளணும். ஃபித்ரத்ன்றது மனசு ஒத்துக்கொள்ளணும். அப்போ ஒரு நல்ல மனசு ஒத்துக்கொள்றதுக்கு அவன் சாலிகான பெண்ணா இருக்கணும். ரெண்டு விஷயம் இருக்கணும். ரைட்டா? ஒரு சாலிகான பெண்ணா இருக்கணும், மனசு ஒத்துக்கொள்ளணும். சாலிகான பெண்ணா இல்லாம மனசு ஒத்துக்கணும்னா ஃபித்ரத்துல என்ன செஞ்சிருக்கும், மாற்றம் இருக்கும். சாலிகான பெண்ணாக இருந்து பயோலாம் கிளியராக இருந்து அவங்க ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில மைண்ட் செட்ல இருந்தா, கணவனும் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்கிற சந்தர்ப்பத்தில் மார்க்கம் தடை செய்ததை தவிர மற்றெல்லாம் என்ன அனுமதி என்று புரிஞ்சுக்கலாம். ஃபித்ரத்து மாறி போய் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அது பல காரணங்களால மாறி போயிருப்பாங்க. இப்படி மாறி போயிருக்கக்கூடியவர்களுடைய சிந்தனையில இந்த ஹதீஸ்ல எடுத்தோம்னா அப்ப இது மட்டும் தான் கூடாது, மற்ற எல்லாமே என்ன செய்யும் கூடுமென்று எடுத்தா ஃபித்ரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும், ஃபித்ரத்தெல்லாம் தாண்டி போகக்கூடிய நிலைமையில் இருக்கும். அந்த லெவலுக்கு ஒரு ஆள் போறதாக இருந்தால் இதுல பல கேள்விகள் உண்டாகும். அது நம்ம பகிரங்கமான ஒரு பதிவுல சரி வராது. ஆனால் அந்த நிலைமைக்கு போறதாக இருந்தால் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம ஃபித்ரத்துல ஏதோ மாற்றம் இருக்குது, நம்ம வந்து சினிமாக்களால் என்ன செஞ்சுக்கிறோம், மாறி இருக்கிறோம். இந்த படங்களை பார்த்து பார்த்து, சினிமா படங்களை பார்த்து பார்த்து எங்களோட சிந்தனை போக்கள் என்ன செஞ்சுக்க மாறி இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதிரியான சிந்தனைகள் இன்றைக்கு சாதாரண கார்ட்டூன் இமேஜ்கள்ல கூட இந்த சிந்தனை மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல என்ன செஞ்சிருக்கு, சின்ன பிள்ளைகள் என்ன செய்யுது வருது. அதாவது இந்த குடும்ப உறவு அப்படி என்று சொல்றதை, கணவன் மனைவி உறவு என்று சொல்றதை வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை போக்கான உறவுகள் தான் என்னது குடும்ப உறவு என்ற சிந்தனை போக்கெல்லாம் நிறைய பேருக்கு என்ன செய்யுது இருக்குது. அப்படியான ஒரு நிலையை ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில சஹாபாக்களோட வாழ்க்கையில நீங்க காணவே முடியாது. அந்த இடத்துல எல்லாம் வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த இடத்துல இருக்கும். ரெண்டு பேரும் மனம் ஒத்த விஷயமா இருக்கும். சாலிஹான ஒரு சிந்தனை போக்குள்ளவங்களா இருக்கணும். எதுலையுமே மிதமிஞ்சி போறது கூடாது என்ற அடிப்படையில் இதுலையும் நம்ம எல்லை கடந்து போறது ஃபித்ராக்கு என்ன செய்யும், மாற்றமாக அமையும், வெறுப்புகளை கொண்டு வரும், பிரிவுகளை என்ன செய்யும் கொண்டு வரும் இடத்துல சந்தேகம் இல்லை. அப்ப முதலாவது மார்க்கம் தடுத்ததான்னு பார்க்கணும். ரெண்டாவது ஃபித்ரத்துக்கு என்ன, அதான் மனம் ஒவ்வாத விஷயங்களா, இரண்டு மனம் ஒவ்வாத விஷயங்களான்னு பார்க்கணும். இந்த ரெண்டு சரின்னுட்டா மூணாவது மனம் ஒத்துக்கொள்றது ஒவ்வாமை என்றதுக்கு சாலிகான உணர்வு அங்க இருக்குதான்னு பார்க்கணும். இதெல்லாம் ஓகே இருந்தா மார்க்க ரீதியா அது என்ன தடை இல்லை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுல அதாவது சஹீஹ் புகாரில நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, அதாவது சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி இருபத்தி மூணாவது வசனம், ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கானத்தில் யஹூது தகூல், யூதர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க மதீனால, இதா ஜாமஅஹா மின் வராஇஹா ஜாஅல் வலது அஹ்வல், ஒரு பெண்ணை அதாவது அவள் வளமையாக உறவு கொள்ளக்கூடிய முறைக்கு மாற்றமான முறையில் உறவு கொண்டால், அதாவது முகங்குப்புற இருக்கக்கூடிய நிலையிலே உறவு கொண்டால் அவன் அந்த குழந்தை வந்து என்ன, அதாவது அஹ்வல் ஒரு அதாவது இந்த குறையான ஒரு குழந்தையாக என்ன செய்யும் வரும், குறையான ஒரு குழந்தையாக வரும் அப்படி என்று சொல்லி, அந்த அஹ்வலுக்கு என்ன மொழிபெயர்ப்பு போட்டிக்கிறாங்க நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு அதாவது அந்த குறையான ஒரு குழந்தையாக அந்த குழந்தை என்ன செய்யும் வரும் என்று யூதர்கள் சொல்லக்கூடியவங்களா இருந்தாங்க. ஒரு மனைவியோடு உறவு கொள்ற முறையில அந்த இடத்துல ஃபித்ரத்துக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு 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 அதாவது வளமையான உறவு கொள்ற முறைக்கு மாற்றமாக உறவு கொள்ற சந்தர்ப்பத்தில் வந்து அந்த குழந்தை வந்து குறையுடைய குழந்தையாக வரும் என்று சொன்ன உடனே அல்லாஹு தஆலா குர்ஆன் வசனம் இறக்குறான், நிசாஉக்கும் ஹர்சுன் லக்கும், பெண்கள் உங்களது விளை நிலங்கள், ஃபது ஹர்சக்கும் அன்னா ஷி'தும், நீங்கள் உங்களது விளை நிலங்களை நீங்கள் விரும்பியவாறு செல்லுங்கள் அப்படின்னு சூரா பக்ரா இருநூத்தி இருபத்தி மூணு. இப்போ இதுல வந்து அல்லாஹு தாலா பல சட்டங்களை மறைமுகமா சொல்றான். இதுல இருந்து எவ்வளவு இதுகள் எடுக்கலாம். ஒன்று வந்து ஒரு பெண்ணுடைய உறவில் ஈடுபடுதல் அப்படி என்று சொல்றது உறவுக்கான வழி அல்லாஹு தாலா எப்படி வச்சுக்கிறானோ அந்த வழியில மட்டும்தான், மற்ற வழிகளில் உறவு கொள்ளக்கூடாது. காரணம் விவசாய நிலம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப விவசாயம் என்கின்ற சிந்தனை மாறுகண், அதான் அஹ்வல், மாறு கண் உடையவராக, அந்த மா கண்ணில் வந்து ஒரு அந்த ஒழுங்கா இருக்காத கரு கருவிழி அந்த மாதிரி இல்லாத குழந்தையாக பிறக்கும் என்று யூதர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்ப இதுல வந்து அதாவது விளைநிலம் அப்படி என்று சொல்ற சந்தர்ப்பத்தில் குழந்தை பெறுவதற்கான இடத்துல தான் உறவு என்ன செய்யணும், அதாவது நடக்கணும் என்றதை அல்லாஹ் ஒன்று சொல்லி காட்டு. இரண்டாவது வந்து அல்லாஹ் விளைநிலம் அப்படி என்று சொல்றது ஃபத்து ஹர்தக்கும் அன்னா சேத்தும், நீங்க விரும்பிவாறு செல்லுங்கள் என்பதில். இப்ப இன்றைக்கு வந்து அதாவது ஒரு ஆணுடைய இந்திரிய துளியை எடுத்து பெண்ணுடைய அதாவது கர்ப்பப்பையில அந்த சினை முட்டையோடு ஜாயின் பண்றதுக்குரிய அந்த அதாவது ஒரு மெக்கானிசமே இன்றைக்கு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடிய அமைப்புல. அப்போ இந்த மாதிரியான அதாவது கருக்கட்டக்கூடிய தன்மை இந்த இஸ்தின்சாக்ன்றது கிட்டத்தட்ட ஏழு எட்டு வகை விளங்கிட்டா. இந்த இஸ்தின்சாக் என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து ஏழு எட்டு வகை, குளோனிங் அப்படின்னு சொல்றது ஏழு எட்டு வகையில் என்ன செய்யுது அது இருக்குது. அப்போ இந்த மாதிரியான நடைமுறையை நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம் என்று சொன்னா அதுக்கு இந்த வசனம் ஒரு ஆதாரம். உங்களது விளைநிலங்கள் நம்ம உறவுல ஈடுபட்டு தான் அப்படி வரணும்ன்றது இல்லை, இப்படி எடுத்தும் நம்ம என்ன செய்யலாம், வைக்கலாம். ஆனால் அதுக்குரிய முக்கியமான நிபந்தனையாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வது, இந்த ப்ரோசஸ் நடப்பதை அவர் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் கண்ணால் என்ன செய்யணும், பார்க்கணும். தனது இந்திரிய துளி தான் என்ன செய்கிறது, அங்கே பகுக்கப்படுகிறது. அதுதான் அங்க என்ன, அதாவது அந்த கரு கருவுல அந்த அந்த கர்ப்ப பையில கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது என்பதை முழுமையா இவர் பார்க்கக்கூடிய அமைப்பில் என்ன செய்யணும், இருக்கணும். எடுத்த நிமிடத்தில் இருந்து அது கர்ப்ப பையில அந்த சினைமுட்டையோட சேர்க்கப்படுகின்ற வரைக்கும் அந்த விஷயம் என்ன செய்யணும், இருக்கணும். அதுக்கப்புறம் தான் எடுத்து அதில் வைப்பாங்க ரூம்ல. அப்ப இது வந்து இது இது பார்க்க என்ன என்ன காரணம்டா, இது மாதிரி என்ன செய்யலாம், நடக்கலாம். இன்றைக்கு பேங்க்ல எடுத்து